Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். செகண்ட் இன்னிங்ஸ் என்னாச்சுன்னு பார்ப்போமா? சிஎஸ்கே லக்னோ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. 8 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. கேஎல் ராகுல் இன்னும் 82, 9 4 3 6, Quinton de Kock 54, Nicholas Pooran 23. இப்போ விக்கெட் கீப்பருக்கு வந்து Nicholas Pooran and Quinton de Kock இருக்கும்போதே கேஎல் ராகுல் கீப்பிங் பண்ணுறாருன்னா is desperate. World cup டீமில் நம்ம இருக்கணும்னு. ஏன்னா விக்கெட் கீப்பருக்கே ஒரு டீம் பண்ணி நம்ம இருக்குது. விக்கெட் கீப்பர் 11 ரிஷப் பந்த் ஆகட்டும், சஞ்சு சாம்சன், இஷான் கிஷன், தினேஷ் கார்த்திக், ஜிதேஷ் சர்மா, MS Dhoni. So அதனாலேயே தான் அவர் கீப்பிங் பண்ணுறாரு. அதுலேயே நிறைய கான்ஃபிடென்ஸ் வந்தது அவருக்கு, காட் பிஹைண்ட் ஆகட்டும், ஸ்டம்பிங் பண்ணும் போதெல்லாம். ரைட், எங்கே எதனால் தோத்தாங்க? தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் கண்டிப்பாக இருக்கும். எது இருந்தாலும் சொல்லுங்கள், பதில் சொல்கிறேன். ரைட், சேசிங் சிஎஸ்கேக்கு எதிராக 177 சேஸ் பண்ணது எனி பிச்சு டஃப் தான். மற்ற டீமில் கூட ஈஸியாக ஜெயிச்சிடலாம். சிஎஸ்கே பொதுவாகவே டஃப்பு. பட் ஏன்னா அந்த அளவுக்கு கிரிக்கெட்டிங் மைண்ட் இருக்கு. கிரிக்கெட் பிஹைண்ட் ஸ்டம்ப் தோனி ஆகட்டும், ஃப்ளெமிங் ஆகட்டும், மைக் ஹசி ஆகட்டும். But the way they chase yesterday, brilliant. Lack of idea Ruturaj கைக்வாடுக்கு. But easily ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க சிஎஸ்கே. எனக்கு என்ன தோணுதுன்னா, தோல்விக்கு முக்கியமான காரணம், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பண்ணும்போது டூ மச் ஆஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டாங்க பிச்சுக்கு. ஓ, இந்த பிச்சு 150 போதும், 160 போதும்னு நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிஎஸ்கே மிடில் ஆர்டர் இன்னிங்ஸில் கொஞ்சம் பால் லோவாக தான் இருந்தது. பட் ஸ்பின்னர் டேர்ன் கிடச்சிது. But they did not bat as they should. எப்படி அவங்க விளையாடுவாங்க அது மாதிரி விளையாடவே இல்லை. மொயின் அலி, MS Dhoni ரெண்டு பேரும் சேர்ந்து 5 சிக்ஸ் லாஸ்ட்டில் அடிக்கலைன்னா 150 கூட வந்திருக்காது. லாஸ்ட் 4 ஓவரில் 62 ரன் அடிச்சாங்க அவங்க ரெண்டு பேரும். 33 பால் மிடில் வந்து வித்தவுட் அ ஃபோர். ஒரு T20 மேட்ச்சில் 5.5 ஓவர் ஃபோரே இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி தான் score. Bishnoi no cricketing sense at all. Our leg side, சின்ன லெக் சைடு இருக்குது. ரெண்டு பேருமே லெஃப்டி. மொயின் அலி அண்ட் ஜடேஜா அந்த இடத்துல போய் லெக் சைட்லேயே போட்டுட்டு இருந்தார். ஆஃபுக்கு போகிறதுக்குள்ளே 3 சிக்ஸ் தூக்கி அடிச்சிட்டார் மொயின் அலி. நாலாவது சிக்ஸ் போக தான் அவர் அவுட்டும் ஆனார். ஜடேஜா அண்ட் மொயின் அலி தான் மிடில் ஆர்டரில் வந்து லெக் சைடில் இவர் அடிச்சது. பட் கேப்டன்சி லேக்னு வரும்போது மொயின் அலிக்கே வருமே. டேரில் மிச்சல் பதில் நீங்கள் மொயின் அலி எடுத்திருக்கீங்க. ஏன் அவர் ஒரே ஒரு ஓவர் தான் போட்டார்? ஒரு ஓவர் போட்டு 5 ரன் தான் கொடுத்தாரு. இவ்வளோக்கும் சிக்ஸ்த்து சேஞ்சாக கொண்டு வந்தார். யூட்டிலைசேஷன் ஆஃப் the bowler சரியில்லையா? தோனிக்கு தெரிஞ்சிருக்குமே இதெல்லாம். ஏன்னா டேரில் மிச்சல் பதில் அவர் வந்து சேம் பிச், இதே பிச்சில் தான் குணால் பாண்டியா 3 ஓவர் 16 ரன் 2 விக்கெட்டு. பிஷ்னாய்க்கு அந்த 3 சிக்ஸ் அடிக்கலைன்னா அவர் 28 ரன் தான் கொடுத்துருப்பாரு ஒரு விக்கெட்டில். ஸ்பின்னரை நீங்கள் போட விட்டுருக்கணும் இல்லையா மொயின் அலியை? சரி, ஃபாஸ்ட் பாலில் பிரமாதமாக போடுறாங்க, 20 for 4, 50 for 3னா பரவாயில்ல. தேஷ்பாண்டே, முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு பேருமே 10.8க்கு மேலே கொடுத்தாங்க. அப்படின்னு இருக்கும்போது மோயின் அலியை ட்ரை பண்ணியிருக்கலாம். ஒரு மிஸ் ஹிட் ஆகி கேட்ச் ஆகிருக்கலாம். இன்னும் அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ்கால்குலேட் பண்ண மாதிரி இருந்தது. ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டில் எனக்கு ஒன்று புரியவே இல்லை. நீங்கள் ரொம்ப நல்லா போலிங் போடுறீங்களோ அவ்வளோ கம்மியாக உங்களுக்கு ஓவர் தராங்க.
உதாரணத்துக்கு நேற்றே பாருங்களேன், குணால் பாண்டியா 2 விக்கெட்டு 16 ரன் தான் கொடுத்தாரு, மூணு ஓவர் தான் போட்டார், ஒரு ஓவர் மிஸ்ஸிங். மார்க்கஸ் ஸ்டோனிஸ் 2 ஓவரில் 7 ரன் கொடுத்து ஒருத்தர் அவுட் பண்ணார், அவர் 2 ஓவர் மிஸ்ஸிங். மோயின் அலி ஒரு ஓவர் போட்டு 5 ரன் தான் கொடுத்தாரு, 3 ஓவர் மிஸ்ஸிங். ஏன் அப்படி? ரைட், ஜடேஜா ஓவர் கான்ஷியஸாக விளையாட்டாருன்னு நினைக்கிறேன் பிச்சில். ஏன்னா 142 ஸ்ட்ரைக் ரேட் தான் ஜடேஜா. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அது சிவம் டூபே வர இடம். எதுக்காக உங்கள் பேட்டிங் ஆர்டர் மாற்றுறாங்க எனக்கு தெரில. ஜடேஜா ஸ்கோர் போர்டில் தெரியும் 50 அடிச்டாரா சார்னு. அந்த இடத்துல சிவம் டூபே அத்தனை பால் வந்து அவர் 90 அடிச்சிருப்பார், 90 95 இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன். ஜடேஜா மாதிரி ஆல்ரவுண்டர் இருக்கலாம், சரி பேட்டிங் ஃபெயில் ஆனாலும் போலிங் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். சிவம் டூபேலாம் வந்து பர்ஃபெக்ட் பேட்டிங் நம்ம பண்ணால் தான் டீமில் இருப்போம், அவர் வேர்ல்ட் கப் டீம் கூட வர வாய்ப்பு இருக்குன்னும் போது அவர் இன்னும் கொஞ்சம் ரிதமை பிக்கப் பண்ணியிருப்பார். ஜடேஜா ஓவர் கான்ஷியஸாக போனதுனால அந்த போலர் வந்து they were sitting on your head. போலருக்கு எப்போதுமே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துடும், ஆஹா பயப்படுறாங்க பாரு பேட்ஸ்மேன். அதோட காரணம் தான் 33 பால் ஒரு ஃபோர் கூட அடிக்கல நடுவில். ஜடேஜா நம்பர் 4 வந்து தப்பு தான் என்ன கேட்டிங்கன்னா. 142 ஸ்ட்ரைக் ரேட் தான். ஆறாவது ஓவர் நாலாவது ஓவர் வந்தார், 20வது ஓவர் போகிறாரு, 16 ஓவர் விளையாடிருக்கீங்க, ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் 142. அவங்க 200 202 பாருங்க. அசுதோஷ் சர்மா ஆகட்டும், சஷாங்க் சிங் ஆகட்டும், யங்ஸ்டர்ஸ்லாம் இவ்வளோ அடிக்கும்போது you should have gone for runs. அதுவும் இல்லாமல் ஜடேஜாக்கு தெரியும் பின்னாடி உங்களுக்கு சிவம் டூபே இருக்காரு, ரிஸ்வி இருக்காரு, மொயின் அலி இருக்காரு, எம்எஸ் தோனி இருக்காரு, தீபக் சார் எதுக்கு நம்பர் 9ல வச்சிருக்கீங்க? பிக் ஹிட்டிங் உதவும் தானே. அப்போ why you're caring about your wicket? Throw பண்ணிருக்கணும், விக்கெட் அடிக்க போய் அவுட் ஆயிருக்கணும். And is capable, big big sixes அடிக்க முடியும். எதுக்காக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி 50க்காக போனார்? டூபே தான் அங்கே அமைச்சிருக்கணும். அந்த கேப்டன்சி எரர், யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி யாரோட டெசிஷன் தெரில, பட் டூபே தான் அந்த இடத்துல வந்திருக்கணும். 2 சிக்ஸ் அடிச்சிருந்தாலும் மோமெண்ட்டை கண்டிப்பாக இந்த பக்கம் பயங்கரமாக ஷிஃப்ட் ஆயிருக்கும். நடுவில் அவ்வளோ ஸ்லோவாக விளையாண்டதுனால 33 பாலில் 4 இல்லாதனால momentum went to Lucknow bowlers. அதுக்கேற்ற மாதிரி குணால் பாண்டியா, ஸ்டோனிஸ் ஆகட்டும் பிரமாதமாக போட்டாங்க நடுவில். அவங்க 2 பேரும் போட்ட 5 ஓவரில் 23 ரன் தான், 3 விக்கெட் வந்திருக்கு. குணால் அண்ட் ஸ்டோனிஸ். ஸ்டோனிஸ்லாம் part time bowler. So these are the reason. சரியான யூட்டிலைசேஷன் ஆஃப் bowler இல்லை. Moeen Ali should bowl. Hindsight சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம். பட் அகைன் எப்போ உங்க முஸ்தபிஸ் துஷார் பாண்டிக்கு 10 10 உழுதோ, தீபக் சாருக்கு 10 உழுதோ, you should have tried. Miss it ஆகி கண்டிப்பாக கேச்சஸ் வந்திருக்கலாம். பட் இந்த அளவுக்கு ஈஸியாக ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. 180 for 2, 8 விக்கெட்டில் 15 ஓவரில் 134. And KL ராகுல் brilliantly played, deserving 82, 9 9 fours and 3 3 sixes. And கன்டென்ஷனுக்கு வந்திருக்காரு வேர்ல்டு கப்புக்கு. அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம், நிறைய இருக்கு வேர்ல்டு கப்பை பற்றி பேச. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதில்? எதனால எப்படி ஆகும்? இவ்வளோ கஷ்டப்பட்ட சிஎஸ்கே கஷ்டப்பட்டு 176 அடிச்சதை அவன் எப்படி இவ்வளோ ஈஸியாக அடிச்சு விட்டு போனாங்க? அரை மணி நேரத்தில் பிச்சு அவ்வளோ மாறிடுச்சா? நோ, இன்டென்ட் காட்டவே இல்லை நடுவில் சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது. ஓவராலாக இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த காரணமே சிவம் டூபே தான். பிக் பிக் சிக்ஸஸ் அடிச்சு பவுலரை ஷேட்டர் பண்ணுவார். ஸ்பின்னரை கொண்டு வரவே பயப்படுவாங்க சில டீம்லாம். மும்பைலாம் பயந்தது ஸ்பின்னரை கொண்டு வர, because Shivam Dube can attack. ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் பண்ணால் கண்டிப்பாக 200 அடிச்சுக்கக்கூடிய பிச்சு இது, right? And that is where they lost. Anyway, இப்போ பேக் டு பேக் மூணு மேட்ச் இருக்குது சென்னையில். லக்னோ கூடயும் எஸ்ஆர்ஹெச் கூட ஏற்கனவே ஒன்று விளையாடி தோற்றுருக்கோம் அவங்க ரெண்டு கிட்டையும். நேற்று தான் தோத்தோம் லக்னோட்ட. அடுத்த மேட்ச் அவங்க கூட தான். அண்ட் பஞ்சாப் கூட ஒரு மேட்ச் இருக்குது. Back to back three matches in Chennai. பாப்பா அதில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவான்னு சொல்லுங்கள். When Dhoni can hit like this in the end, Moeen Ali மூணு சிக்ஸ் கடைசியில் அடிக்கும் போது ஏன் மிடில் ட்ரை பண்ணல ஜடேஜாலாம்? I don't know. உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறுமையாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.